அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியில் திரைப்பார்வை என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான திரைப்படத்தில் பார்க்க வந்திருக்கோம். அந்த திரைப்படம் பேர் என்ன அப்படின்னா காமராஜ். இதில் யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது ரிச்சர்ட் மதுரம், சாருஹாசன், விஜயன், இயக்குனர் மகேந்திரன், சமுத்திரக்கனி மற்றும் வி எஸ் ராகவன். ஒளிப்பதிவு எம் எம் ரங்கசாமி, படத்தொகுப்பு வி டி விஜயன், கதை பிரான்சிஸ் கிருபா மற்றும் சாம்பர் ஜெயராஜ், வசனம் பிரான்சிஸ் கிருபா, தயாரிப்பாளர் ரமணா கிரியேஷன்ஸ், இயக்குனர் ஆ பாலகிருஷ்ணன். இயக்குனர் ஆ பாலகிருஷ்ணன் அவர்களை பாராட்ட வார்த்தைகளே இல்லைங்க. இந்த படத்தை இத்தனை வருடங்கள் கழித்து பார்க்கும்போது கூட மிக அற்புதமான திரைக்கதையை வந்து பாராட்டாமல் இருக்கவே முடியாது. இப்போது படத்துக்குள்ளே போவோம். தனது பாட்டியே காமராசுக்கு விவரம் பத்தல என்று சொல்லும் இடத்திலிருந்து படம் ஆரம்பமாகிறது. பிறகு இளம் வயதில் சத்தியமூர்த்தி ஐயாவின் சீடனாக மாறுகிறார். முதல் முறையாக சிறைவாசம் செல்லும் பொழுது பேரன் நினப்பிலேயே வந்து பாட்டி இருக்காங்க. அப்போ கடிதம் எழுதி கொடுத்து பாட்டியை வந்து பார்க்கவா அப்படின்னு சொல்லி அவங்க உறவினர்கள் அழைக்கிறாங்க. மறுக்கிறார். பிறகு சிறையிலேருந்து வெளிவந்தே பாட்டியை சந்திக்கிறார். அப்பையிலேருந்தே அவருடைய அந்த நேர்மை வந்து அந்த படத்தில் வந்து ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. அதன் பிறகு ஒம்பது வருடங்கள் சிறைவாசம் இருக்கும் பொழுது சத்தியமூர்த்தி ஐயாவின் இறப்பு செய்தி வருகிறது. அவர் ரொம்ப மனம் வாடி போகிறாரு. சிறைவாசம் முடிந்து வருகையில் சுதந்திரமும் கிடைக்கிறது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி பதவியும் அவருக்கு கிடைக்குது. இந்த நேரத்தில் ராஜாஜி அவர்களின் ஆட்சியில் குழப்பம் ஏற்பட முதலமைச்சர் வாய்ப்பு அவருக்கு வருது. முதல்ல அவர் மறுத்துறாரு. அதன் பிறகு அந்த க மற்றவர்கள்லாம் வந்து அவருடைய அவரை வந்து ஏற்றுக்க ஏற்றுக்க சொல்லி ரொம்ப கட்டாயப்படுத்தும் பொழுது ஏற்றுக்கிறாரு. காமராஜராக வரும் ரிச்சர்ட் மதுரம் முதலமைச்சர் ஆன பிறகு பல பல நிகழ்வுகளை வந்து இந்த படம் தொகுத்து வழங்கியிருக்காங்க. இந்த படம் ஒரே கதையாக இல்லாமல் பல பல நிகழ்வுகள் தொகுப்பாக அமைந்திருக்கிறது. எந்த இடத்திலும் எதையும் செய்து தனக்குன்னு செய்து கொள்ளாது எல்லா நேரமும் தே மற்றவர்களின் தேவையை அறிந்து செயல்படுவது என்பது அத்தனை எளிதா என்று ஒரு கேள்வி கேட்க வைத்திருக்குது இந்த படம். ஏன் இந்த படத்தை எடுத்தார்கள் என்பதை இந்த நிகழ்வுகள் ஒவ்வொன்றும் காட்சிகளாக மனதில் விரிய விரிய கண்களில் கண் கண்ணீர் சற்று எடுத்தது என்று தாங்க சொல்லணும். அப்படி ஒரு அற்புதமான க கதை தொகுப்பு எடுத்திருக்காங்க. ஒரு முறை இப்போது ஒவ்வொரு நிகழ்வுகளாக நம்ம வந்து பார்ப்போம். ஒரு முறை தான் வீட்டுக்கு வரும் பொழுது குழாய் இணைப்பு இருக்கிறத பார்த்து வெகுண்டு எழுகிறாரு காமராஜர் அவர்கள். என் தாய்க்கு நான் செய்தால் ஒவ்வொரு அதிகாரியும் செய்ய ஆரம்பித்தால் அரசாங்க பணம் என்னவாகும் என்று ஒரு கேட்கிற மாதிரி ஒரு காட்சி. அதன் பிறகு சிறையில் இருக்கும் பொழுது பழைய பழகிய தியாகியின் மகள் திருமணத்திற்கு அவர் வந்து நேரில் வந்து அவர் அழைப்பு விடுக்கிறாரு. அப்போ அந்த அழைப்பு விடுக்கும் பொழுது அவர் அந்த அழைப்பை வந்து மறுக்கிறார். எனக்கு வந்து இன்னொரு நாளில் அதே நாளில் வேற ஒரு நிகழ்ச்சி இருக்குன்னு சொல்கிறாரு. ஆனால் திருமணத்தன்று கிளம்பி சென்று அவர்களை அந்த மணமக்களை ஆசீர்வதிப்பதற்காக அவர் போகிறத செய்தியை கேட்டு அந்த தியாகி மனம் நெகிழ்ந்து போவார். அப்போது சொன்னால், அப்போ காமராஜர் அவர்கள் சொல்லுவாங்க, நான் வரேன்னு சொன்னால் நிறைய செயலை நிறைய செலவு செய்திருப்ப, நீ கடனாளியாக நான் விரும்பலை என்று சொல்லிவிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புவார். அடுத்த ஒரு நிகழ்வு, தனது நண்பனின் திரையரங்கை திறக்க நாள் தந்திருப்பார். ஆனால் விதிமுறைகள் படி அந்த திரையரங்கம் கட்டாமல் இருக்க கலெக்டர் வந்து அனுமதி தரமாட்டார். அப்போ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வாய் தகராறு வந்துடும். அந்த செய்தி காமராஜருக்கு செல்ல நடி நண்பனை வந்து அவர் கொஞ்சம் கோச்சுப்பார். கலெக்டர் வீட்டுக்கே சென்று எந்த அரசியல்வாதியும் பேச்சும் கேட்காத, உன் கடமையை இப்படியே செய் என்று சொல்லிவிட்டு போவார். அப்போது அந்த ஒரு டைலாக் வரும், who is the man அப்படின்னு அந்த குழந்தை கேட்கும். அப்போ அவர் சொல்வார், he is a great leader அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடிகிற இடத்துல உண்மையிலேயே மனம் அப்படி குளிர்ந்து போகுங்க. அடுத்த ஒரு நிகழ்வு, ஒரு வேலை வீட்டிலிருந்து ஒரு பெண் பிள்ளையும் அவருடைய தம்பியும் வருவாங்க. காவலர்கள் வந்து அவங்க உள்ளே விட மாட்டாங்க. நீங்களாம் இங்கே வரக்கூடாது, உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குங்கிற மாதிரி அந்த காவலர் அந்த பிள்ளைகளை வந்து மிரட்டுவார். இதை பார்த்த காமராஜர் என்ன என்னன்னு விசாரிப்பார். அப்போது வந்து அந்த அந்த குழந்தைகள் சொன்னோம், எங்கள் அண்ணாவுக்கு வந்து பணம் கட்டுறதுக்கு வந்து பரீட்சைக்கு பணம் கட்ட வந்து பரீட்சைக்கு வந்து கட்டுவதற்கு பணம் இல்லை, அதனால் அம்மா வந்து உங்ககிட்ட வந்து கேட்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க, எங்களுக்கு அப்பா கிடையாது, அம்மா வந்து அப்பளம் அப்பளம் வந்து தயாரித்து விற்பனை செய்து தான் எங்களை பிழைக்க வைக்கிறாங்க அப்படின்னு அவர் சொல்ல சொன்னோடனே உள்ளே போயிட்டு தன்னுடைய பணத்துலேருந்து கொஞ்சம் பணத்தை எடுத்து வந்து அவங்களுக்கு இந்த இந்த பணத்தை வைத்து நீங்கள் வந்து பரீட்சைக்கு பணம் கட்டுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்கே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இது மாதிரி பிள்ளைகள்லாம் ஏமாற்றுவார்கள், நீங்கள் ஏன் அவங்களுக்கெல்லாம் துணை போகிறீங்க அப்படிம்பாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்து ஃபீஸ் கட்டிட்டு அவர் காமராஜரை வந்து சந்திக்கும் பொழுது அனைத்தோரும் அனைவரோட முகமும் இருண்டு போயிருங்க. அப்போ அவர் சொல்லுவார், ஏழைகள்லாம் வந்து பொய் சொல்ல மாட்டாங்க, இது போன்ற ஏழைகளை நடத்தாதே என்று சொல்வது மிக ஆய ஆகச்சிறந்த செயல். இது இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து பிரதமர் வாய்ப்பு வருது. அதை வந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா இந்திரா காந்தி அவர்கள் அம்மையாருக்கு விட்டு தராரு. காமராஜின் செல்வாக்கு நாலு நாள் அதிகரிக்கிறது. அதே சமயம் இவரை வந்து விருதுநகரில் வந்து தோற்கடிக்கிறாங்க. அதையும் அவர் நேர்மையாக ஏற்றுக்கொள்கிறார். அதன் பிறகு கன்னியாகுமரி இடைத்தேர்தலில் போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெறுகிறார். அவங்க வந்து அப்புச்சி அப்புச்சி என்று மிக ரொம்ப பாசமாக அழைக்கிறாங்க. தமிழ்நாட்டில் வந்து சாராய கடைகள் பிரபலம் அடைந்து அடைந்து நொந்து போகிறாரு. இந்திரா காந்திக்கு பிறகு திடீரென ரா காமராஜரின் மீது ஒரு அதிருப்தி ஏற்பட்டு கட்சி ரெண்டாக உடைகிறது. மிசா சட்டத்தில் அனைவரும் உள்ளே அடைக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் நாட்டை நினைத்து நினைத்து திடீர் மாரடைப்பில் இறக்கிறார். இப்படி தான் இந்த படம் நிறைவடைகிறது. இந்த படத்தினோட இசையா இசைன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இசைஞானியின் இசை வந்து படத்திற்கு மிகப்பெரிய பலங்க. பாடல்கள் அனைத்தும் அப்படியே உணர்வுபூர்வமாக இருக்கும். அதில் நாடு பார்த்ததுன்ற பாடல் மிக கனமிக்க பாடல். இது திப்பு அவர்களும் பாடியிருக்காங்க. இதை வந்து இசைஞானி அவர்களும் அவர் இறந்த பிறகு ஒரு பாடியிருக்காங்க. இரண்டு பாடல்களுமே கேட்கக்கூடிய ரகம், ரொம்ப மனசுக்கு வந்து பெயின் வருங்க. இந்த இவ் இவ்வளோ விஷயத்தையும் நம்ம பார்த்த பிறகு நம்ம இயங்கிக் கொண்டு இருக்கிற தலைவர் இன்னுமே வந்து அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையை வந்து இந்த படம் பார்த்து விட்டு வரும்பொழுது வருகிறது. இன்னும் அந்த ஏக்கம் தொடர்கிறது என்பது போல நமக்கு மனநிலையை வந்து இந்த படம் தருதுங்க.
இந்த படத்தொகுப்பில் வந்து விறுவிறுப்பு குறையாது வீட்டு விஜயன் அவர்கள் மிகச் சிறப்பாக செய்திருக்கிறார். பதினேழு வருடங்களுக்கு பிறகும் பார்க்கும் பொழுதும் அவரின் உழைப்பு வந்து இந்த படத்தில் காண முடியுதுங்க. இந்த படத்தை பார்க்கும் பொழுது இன்னமும் இன்னைக்கு புதுசாக பார்க்குற மாதிரியே அந்த உணர்வு வந்து தருதுன்னா அவங்க எந்த அளவுக்கு உழைத்திருப்பாங்கங்கிறத வந்து நம்ம புரிஞ்சு கொள்ள முடிகிறது. அடுத்து எம் எம் ரங்கசாமியின் ஒளிப்பதிவில் காமராஜரை காணும் காட்டும் போதெல்லாம் அந்த பிம்பத்தை நமக்கு ரொம்ப அழகாக காட்டி உண்மையான காமராஜரின் திரை முகம் நமக்கு தெரிந்தால் கூட அவர் அவரோட அந்த அந்த முகம் சேர்ந்து ஒன்றி போகிற அளவுக்கு அந்த ஒளிப்பதிவு வந்து ரொம்ப நம்மளை வந்து வியக்க வைத்திருக்குன்னு தான் சொல்லணும். படம் முழுக்க தாங்கியதுன்னு பார்த்தீங்கன்னா ரிச்சர்ட் மதுரம் தான். அவரின் ஒவ்வொரு அசைவும் நம்ம உண்மையான காமராஜர் நேரில் பார்ப்பது போன்ற அந்த உணர்வு வருது. இதில் கூடுதல் சிறப்பு வந்து அவர் மிக எளிமையாக அப்படியே உள்வாங்கி நடிச்சிருக்காரு. இதில் இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, இதுக்கு பின்னணி கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம எம் எஸ் பாஸ்கர் அவர்கள். அவருடைய குரல் மாதிரியே தெரியாது, மிக அற்புதமாக நெல்லை தமிழில் பேசி அழகாக வந்து அதை நமக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து இயக்குனர் இயக்குனரை பற்றி நம்ம சொல்லாமல் கடக்கவே முடியாது. இயக்குனர் பாலகிருஷ்ணன் இயக்குனராக கமர்ஷியல் படங்கள் எடுக்காது கர்ம வீரரை இந்த உலகுக்கு காட்டணுங்கிற எண்ணத்தோடு எடுத்தது இவருக்கு மிகப்பெரிய சல்யூட்டுங்க. கண்டிப்பாக இது வந்து போற்றப்பட வேண்டிய படம் மட்டுமல்லாது இது வந்து அடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து கொண்டு சேர்க்க வேண்டிய படம் என்று தான் சொல்ல வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் எப்படியெல்லாம் அரசியல் இருக்கிறது, அன்னைய காலகட்டத்திலும் இதே போன்ற அரசியல் இருந்தாலும் கூட அதிலிருந்து அவர் எப்படி வெளியே வந்தால் எப்படி உறுதியாக இருந்தார் என்பதெல்லாம் ரொம்ப அற்புதமாக காட்டியிருக்காங்க. இது படத்தில் காட்டினது வந்து ஒரு துளிதான் கூட சொல்லலாம். அவர் அந்த அளவுக்கு இயங்கியிருக்காரு. இங்கே காட்டக்கூடிய நிகழ்வுகள்லாம் உணர்வுபூர்வமான நிகழ்வுகளை தான் காட்டியிருக்காங்க. அவர் தீரமாக செயல்பட்ட நிகழ்வுகள்லாம் இதில் காட்டலை. ஏன்னா படத்துக்கு நீளத்தை கருதி மேபி அவங்க குறைத்திருக்கலாம். கண்டிப்பாக இந்த படத்தை ஒரு முன்னணி நடிகர் யாராவது நடிச்சிருந்தாருன்னா இந்த படத்தின் வெளிச்சம் இன்னும் வேறு அளவுக்கு சென்றிருக்குமோன்னு கூட என்ன தோணியது. ஏன் தோன்றியது என்றால் அவர்களே வியாபாரத்தை தாண்டி ஒரு பெரிய பெரிய நடிகர்களே வந்து வியாபாரத்தை தாண்டி இந்த படத்தை நடிக்க வந்திருக்கணும். ஏன்னா காமராஜருடைய செயல்பாடுகள் அது மாதிரி இன்றைக்கி நம்ம இத்தனை அளவுக்கு படித்து முன்னேறி நம்ம சமூகத்தில் வந்து வேலை வாய்ப்புகளோடு நம்ம இருக்கோம் அப்படின்னா அவர் போட்ட விதை தான். அதை வந்து இவர்களெல்லாம் உணர்ந்து யாராவது ஒருத்தர் நடி நடிக்க வந்திருந்தாங்க அப்படின்னா இந்த படத்தோட வண்ணம் நீங்க முடியாத வண்ணமாக மாறியிருக்கும். அது சிறிய வருத்தத்தை தந்தது இந்த படத்தை பார்க்கும் பொழுது. ஆனால் ரிச்சர்ட் மதுரத்தின் நடிப்பு அபாரமானது, அதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. ஒரு இப்போ நம்ம இந்த படத்தை எல்லாம் தாண்டி ஒரு பொதுவான விஷயங்கள் வந்து இந்த படத்தை பார்க்கும்போது தோணுச்சு, அதை தங்களோட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். ஒரு வரலாற்று பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஆன்மாவின் தொடர்ச்சி என்று நம்ம சொல்லுவாங்க ஆன்மீகத்தில். ஒரு ஆன்மா வந்து சடனாக வந்து இப்படிலாம் செய்யாது, அதோட ஏக்கம் தான் வந்து அடுத்த பிறப்பில் நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு எந்த ஆன்மாவின் தொடர்ச்சி என்று சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு பவித்திரமான ஆன்மாவை தான் காமராஜர் அவர்கள் இருந்திருக்காங்க. ஒரு ஒரு பிறப்பு முதல் நூல் பிடித்தது போல இறப்பு வரை இருந்த ஞானம் கடந்த காலங்களையும் நிகழ்காலத்தையும் இதுவரை யாரும் பார்த்ததில்லை, இனியும் பார்க்க முடியுமா என்று ஒரு சந்தேகம் தாங்க.
ஒரு பேராசை, பொறாமை, ஊழல், துரோகம், சுயநலம், சூழ்ச்சி இது போன்று எதுவுமே இல்லாத ஒரு தூய பவித்திரமான ஒரு மனதோடு ஒரு மனிதன் பிறந்தது ஏன் கடவுளாக கூட இருக்க முடியாது கூட ஒரு எண்ணம் தோணுது. ஒரு கடவுளின் ஒரு தூதுவன் போல இவர் பிறந்திருப்பாரோ, இந்த உலகுக்கு ஏதோ செய்திகள் சொல்வதற்காக வந்திருக்காரோ அப்படின்னு கூட நமக்கு தோணுச்சுங்க. ஒரு மனிதனாக யோசிக்கும் பொழுது எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் சபலமாக சுய புகழையும் பரிசுகளையும் சிறிய சிறிய திறமையற்ற சிபாரிசுகளையும் செய்யும் மனோபாவம் கண்டிப்பாக வருங்க. இதையெல்லாம் எந்த ஜென்மத்திற்கும் செய்யக்கூடாதுன்னு நினைத்து வாழ்ந்தாரோ தெரில, அதை எப்பவுமே அவர் செய்யலைங்க. திறமை உள்ளவர்கள் மட்டுமே அங்கீகாரம் தந்தார். எங்கெங்கெல்லாம் வந்து அவர் ஊழல் இருக்குதோ லஞ்சம் இருக்குதோ அதெல்லாம் வந்து அந்த கலைகளெல்லாம் எடுத்தார் என்று தான் சொல்ல வேண்டும். கடமைகளை மட்டும் அவர் செய்யலைங்க, கலைகளையும் எடுத்திருக்கிறார். தன் கட்சி எதிர்கட்சி பாராது ஒவ்வொருவரையும் கண்காணித்து அவர்கள் நலனில் அக்கறை காட்டிய இந்த கதைகள் எல்லாம் இன்னும் கண்ணீரை வரவழைக்கும் வரலாறு என்று தான் நாம் சொல்ல வேண்டும். தனக்கு கீழ் இருந்த எல்லா அதிகாரிகளுக்கும் தான் நினைத்ததை ப நினைத்தது வரும் வரை விடாத பிடிப்பு இருக்கு பாருங்க. அந்த தலைமை பண்பு எங்கே கற்றார் அவர்? ஆறாம் வகுப்பு படித்தவரால் இத்தகைய தலைமை பண்போடு இருக்க முடியுமா என்று ஒரு பெரிய ஒரு அவர் பெரிய அகராதி என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு பெரிய பெரிய அறிஞர்களும் படித்தவர்களும் கலெக்டர் போன்ற மெத்த படித்தவர்களும் கூட எடுக்க எடுக்க முடியாத முடிவுகளை ஒரு நிமிஷத்தில் வந்து அவர் வந்து எடுப்பதை பார்த்து பார்த்து அவங்கெல்லாம் எல்லாம் வியந்து போயிருக்காங்க. அந்த வியந்த மனிதரை இருந்த காலகட்டத்தில் தாண்டி அடுத்து வர காலகட்டங்கள் மேம்பட்டுட்டு தான் வந்திருக்கணும். ஆனால் சரிவை சந்தித்தது வந்து ஒரு பெரிய அதிர்ச்சியை தாங்க தருது. இறுதி நாளில் அவரோட வங்கி கணக்கில் இருந்த பணத்தை கண்டு இன்னும் பிரமித்து நிற்கும் எங்களுக்கு கேள்விகள் மட்டும்தாங்க, நமக்கெல்லாம் கேள்வி மட்டும்தான் மிஞ்சி நிற்குது. பல தியாகிகள் வாழ்ந்த மண்ணில் வாழும் பொழுது கொண்டாடும் எண்ணம் எப்படி இல்லாமல் போனது? வந்தவரை எல்லாம் வாழ வைத்த மண்ணில் நன்மையை மட்டுமே செஞ்ச ஒரு செஞ்சவரை மக்கள் ஏன் கொண்டாடாமல் விட்டுட்டாங்க, அவரை ஏன் தோற்கடிச்சாங்க என்ற கேள்விகள் இன்னும் அரிச்சுக்கிட்டு தாங்க இருக்குது. பள்ளிகள், அணைகள், சத்துணவு, கல்லூரிகள், ஆலைகள் என படிப்பு வாசனை இல்லாதவர் நட்ட விதையை ஏன் மக்கள் நீரூற்றி வளர்க்காமல் போனார்கள் என்பது ஒரு புரியாத புதிர் தான். இதோ எங்கள் வயதிலிருந்து ஒன்று ரெண்டை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து தர துணிகிறோம். அடுத்த ஜென்மம் இருந்தால் காமராஜ் அவர்களை கண்டிப்பாக நீங்கள் பிறந்து வாருங்கள். எங்களுடைய வயதிலிருந்து ஆளுக்கு இரண்டு வயதை கொடுத்தால் கூட நீங்கள் இரநூறு முந்நூறு வருடங்கள் வாழ்ந்து இந்த சமுதாயத்தை இன்னும் நீங்கள் சீர்படுத்த மறுபிறவி எடுக்க வேண்டும் என்ற சிறிய வேண்டுகோளை வைக்கிறோம். செய்த தவறை உணர்ந்து உங்களை கொண்டாட காத்திருக்கிறோம். அந்த ஆயுள் இன்னும் நீண்ட ஆயுளாக அமையணும். கண்டிப்பாக இந்த படத்தை இளைய தலைமுறை கொண்டு சேர்க்க வேண்டும். இன்னும் இந்த இயக்குனரை நாம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி மீண்டும் அடுத்த ஒரு சிறப்பான படத்தோடு உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. நன்றி, வணக்கம்.